தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். தண்டனை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டலை குளவி நேங்க கூழைகள் கண் விரித்து நோக்க வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ என்ற அந்த கம்பனின் பாடலிலே இணங்க நீங்கள் இங்கே வீற்றிருக்கிறீர்கள். என்னுடைய புதிய ஆன்மீகம் என்ற இந்த கவிதையை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். சங்கம் வளர்த்த தமிழ் மண்ணில் சாதி மத பேதங்கள் கிடையாது. கீழடியே அதற்கு சான்றாய் அமைந்தது கேளடி என் கண்மணியே. சங்கம் வளர்த்த தமிழ் மண்ணில் சாதி மத பேதங்கள் கிடையாது. நிலத்தை ஐவகையாய் பிரித்த தமிழன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றான். அனைத்து மக்களும் அண்ணன் தம்பி என்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். பிறப்பினால் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றான் வள்ளுவர். ஆதியில் இல்லாத சாதி மதங்களை ஆரியன் வந்திங்கு விதைத்து விட்டான். ஆதியில் இல்லாத சாதி மதங்களை ஆரியன் வந்திங்கு விதைத்து விட்டான். தாயின் வயிற்றில் பிறந்த நம்மை தலை தோள் காலில் பிறந்தோம் என்று கட்டுக்கதைகள் சொல்லி நம்மை ஆன்மீக அடிமைகளாய் ஆக்கிவிட்டான். கட்டுக்கதைகள் சொல்லி நம்மை ஆன்மீக அடிமைகளாய் ஆக்கிவிட்டான். அன்பே சிவம் என்ற ஆலமரத்தை அடியோடு வெட்டி சாய்த்து விட்டான். அன்பே சிவம் என்ற ஆலமரத்தை அடியோடு அவன் வெட்டி சாய்த்து விட்டான். மனுதர்மம் என்ற நச்சு விதைகளை விதைத்து மதவெறி தீயை நன்கு மூட்டிவிட்டான். மதத்தின் பெயரால் மனிதனை பிரிக்கும் மடமையை தீயிட்டு கொளுத்திடுவோம். மதத்தின் பெயரால் மனிதனை பிரிக்கும் மடமையை தீயிட்டு கொளுத்திடுவோம். சாதி வெறி தூண்டும் கயவர் முகத்தில் காரி உமிழ்ந்திட சற்றும் தயங்காதே. சுயமரியாதை என்னும் வாழ் சுழற்றி மனித நேயத்தை நாம் வளர்ப்போம். அன்பே நமது மதம் என்போம். அனைத்து உயிர்களும் நம் உறவென்போம். அன்பே நமது மதம் என்போம். அனைத்து உயிர் உயிர்களும் நம் உறவென்போம். நன்றி, வணக்கம்.